அன்றைய இரவு எனக்கு பெரிதும் மறக்க முடியாததாக இருக்க வேண்டும். வெளியே அடைமழை பெய்து கொண்டிருந்தது. என் மனதிலோ பல கனவுகள். இன்று என் முதலிரவு. காதல் நிறைந்த வாழ்வின் தொடக்கம். கல்லூரியில் என் தோழிகள் பலமுறை காதலையும் தாம்பத்யத்தையும் பற்றி பேசி காட்டிய வீடியோக்களின் தாக்கம் என் மனதில் ஆழ பதிந்திருந்தது. என் மண வாழ்க்கை தொடங்கும் போது என் வயதுக்கே உரிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் மாலைக்குள் என் அத்தனை ஆசைகளும் மண் ஆகப் போகும் நிலை தெரிந்தது. என் திருமணம் என் கணவரை விட 6 வயது இளையவரான 18 வயது மைத்துனருடன் நிச்சயிக்கப்பட்டதுதான் காரணம். உண்மையை சொல்ல வேண்டுமானால் என் கணவரை விட அவரது தம்பிதான் அழகிலும் கவர்ச்சியிலும் என் மனதை கொள்ளை கொண்டவர். முதல் பார்வையிலேயே அவர் மீது காதல் வயப்பட்டேன். ஆனால் நிச்சயிக்கப்பட்டது அண்ணனுடன். இப்போது திடீர் திருப்பமாக என் இளவரசனுடனே என் திருமணம் நடந்தேறியதில் நான் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தேன். என் பெயர் ராதா. எனக்கு வயது 22. என் பெற்றோர் மற்றும் என் தங்கைக்காக நான் எவ்வளவு செல்லமாக வளர்ந்தேன் என்பதை சொல்ல தேவையில்லை. நான் எதை கேட்டாலும் வாங்கி தருவார்கள். அதனால் பெற்றோர் சுமித் என்னும் பையனை திருமணம் செய்ய சொன்னபோது நான் மறுக்கவில்லை. சுமித் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் அவரது இளைய தம்பியான சஞ்சய் என் கண்களுக்கு மிக அழகாக தெரிந்தார். என் தாயும் சுமித்தின் தாயும் பள்ளி தோழிகள். அவர்களின் நட்பை உறவாக மாற்றவே இந்த திருமண முயற்சி. ஆனால் திருமணம் நடக்கும் கடைசி நேரத்தில் சுமித் ஓடிவிட்ட செய்தி எனக்கு கிடைத்தது. திருமண மேடையில் இருந்த எனக்கு காலடியில் நிலமே குலுங்குவது போல் இருந்தது. என் தாய் சுமித்தின் தாயை திட்டி தீர்த்தார். ஆனால் வெளியில் இருந்த விருந்தினர்களுக்கு விஷயம் தெரியவில்லை. இதனால் என் மாமியார் சமூகத்தில் மானம் போய்விடக்கூடாது என்பதற்காக ஒரு முடிவெடுத்தார். என் இளைய மகன் சஞ்சய்க்கு ராதாவை திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார். இந்த செய்தியை கேட்டவுடன் என் மனதிற்குள் பட்டாம்பூச்சிகள் சிறகடித்தன. நல்ல வேளை சுமித் ஓடிவிட்டார் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டேன். சஞ்சய் 6 அடி 3 அங்குல உயரம், கட்டுமஸ்தான உடற்கட்டுடன் எப்போதும் உடற்பயிற்சி கூடத்தில் நேரம் செலவழிப்பவர். அவரை பார்த்த முதல் நாளிலிருந்தே இவர்தான் என் கணவராக வர வேண்டும் என்று நான் நினைத்தது நடந்தது. என் தோழிகள் என்னிடம் ஓடி வந்து, என்ன ராதா, வெறும் 18 வயதான பையனை திருமணம் செய்கிறாயே, அவனுக்கு முதலிரவு பற்றி என்ன தெரியும்? உனக்கு 6 வயது இளையவன், உன் ஆசைகள் எப்படி நிறைவேறும் என்று பயமுறுத்தினார்கள். கவலைப்படாதீர்கள், என் கணவனுக்கு தெரியவில்லை என்றால் என்ன, எனக்கு தெரியும் அல்லவா? நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் காட்டிய வீடியோக்களையும் வீணாக்க மாட்டேன். நானே முன்முயற்சி எடுத்து எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன் என்று சிரித்து கொண்டே சொன்னேன். என் பதிலை கேட்ட தோழிகள் பலமாக சிரித்தனர். விரைவில் சஞ்சய்க்கும் எனக்கும் திருமணம் முடிந்தது. நான் மாமியார் வீட்டிற்கு சென்றபோது என் மாமியார் என்னை அன்புடன் வரவேற்றார். என் மாமனார் இல்லாத குறையை என்னிடம் காட்டவே இல்லை. முதல் இரவுக்காக காத்திருந்த போது என் மாமியார் என்னிடம் ஒரு கிளாஸ் பாலை கொடுத்து, சஞ்சய்க்கு இதை கொடுத்துவிடு, இது கணவன் மனைவிக்கு நல்ல பலம் கொடுக்கும் சம்பிரதாயம் என்று சொல்லி அன்பாக சிரித்தார்.
சுமித் நடந்ததற்காக மன்னிப்பு கேட்டபோது பரவாயில்லை மாமி, நடந்தது நன்மைக்கேதான். இப்போது நான் உங்கள் வீட்டிற்கு மருமகளாக வந்துவிட்டேன் என்று ஆறுதல் சொன்னேன். பால் கிளாஸை மேஜையில் வைத்துவிட்டு என் பட்டுப்புடவையை மாற்றிக்கொண்டு கவர்ச்சியான ஒரு நைட்டி அணிந்து கொண்டேன். சஞ்சய் என் அருகில் வரும்போது இந்த நைட்டியை பார்த்து கட்டுப்பட்டு இருக்க மாட்டார் என்று நம்பினேன். சஞ்சய் பற்றிய சிந்தனைகளிலும் தோழிகள் கற்றுக் கொடுத்த வித்தைகளிலும் என் மனம் அலைபாய்ந்தது. முன் முயற்சியை நான் தான் தொடங்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தேன். வெளியே மழை பெய்தாலும் என் உடல் கனல் போல சூடேறியிருந்தது. மணவறை அலங்காரம் இல்லாத சாதாரண அறையில் நான் அவருக்காக ஒரு மணி நேரம் காத்திருந்தேன். இரவு 11 மணிக்கு கதவை திறந்து சஞ்சய் உள்ளே வந்தார். அவரை கண்டதும் என் இதய துடிப்பு பல மடங்கு கூடியது. நெற்றியில் வியர்வை துளிகள் அரும்பின. அவர் மெதுவாக என் அருகில் வந்து படுக்கையில் அமர்ந்து, ராதா, நீ மிகவும் களைத்து இருப்பாய், போய் படுத்துக்கொள், நீ சோர்வாக இருக்கிறாய் என்றார். என் மனம் நொறுங்கி போனது. அவர் என்னை படுத்து தூங்க சொல்கிறாரா? எனக்கு பயங்கர கோபம் வந்தது. ஆனால் அதை காட்டாமல் மெதுவாக எழுந்து ஆடையை மாற்றிக்கொண்டேன். திரும்பி பார்த்தபோது சஞ்சய் படுத்து தூங்கிவிட்டார். பாவம், திருமண வேலைகளில் மிகவும் சோர்வடைந்து விட்டார் போலிருக்கிறது என்று நினைத்து அவர் அருகில் சென்று மெதுவாக அவர் இடுப்பை தொட்டு பார்த்தேன். ஆனால் அவர் என்னை விட்டு விலகி படுத்தார். கோபத்துடன் நானும் சுவர் பக்கம் திரும்பி படுத்து களைப்பு மிகுதியால் ஆழ்ந்து உறங்கிவிட்டேன். அதிகாலையில் நான் கண் விழிக்கும் போது சஞ்சய் அறையில் இல்லை. என் மாமியார் வந்து கதவை தட்டி, முதலிரவு எப்படி இருந்தது ராதா? சீக்கிரம் கீழே வா, சஞ்சய் காலை உணவுக்காக காத்திருக்கிறான் என்றார். என் முகம் தொங்கி போனது. மாமியாரிடம் உண்மையை சொல்லாமல் ஒரு புன்னகையை மட்டும் பதிலளித்தேன். அன்று முழுவதும் முகநூல் சடங்குகள் ஓடின. அப்போதும் கூட சஞ்சய் என்னை பார்க்கவே இல்லை. அவர் என்னை ஏறெடுத்தும் பார்க்காதது என் மனதை குடைந்தது. அவர் வெறும் 18 வயது பையன், அவருக்கு தெரியவில்லை. நான் தான் முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். இரவு விருந்தினர்கள் அனைவரும் சென்ற பிறகு நான் மீண்டும் என் திட்டத்தை செயல்படுத்த அறைக்கு சென்றேன். இன்று மிகவும் கவர்ச்சியான நைட்டியை அணிந்தேன். அதன் இருபுறமும் வெட்டப்பட்டிருந்தது. சஞ்சய் இதை பார்த்தால் நிச்சயம் தன் கட்டுப்பாட்டை இழந்து விடுவார் என்று நம்பினேன். ஆனால் அன்றிரவும் ஏமாற்றமே மிஞ்சியது. நான் காத்திருந்து காத்திருந்து இரவு 2:30 மணி ஆனது. எனக்கு கோபம் தலைக்கேறியது. அதிகாலை 4 மணிக்கு பணி முடித்துவிட்டு அறையினுள் நுழைந்தார் சஞ்சய். மன்னிக்கவும் ராதா, முக்கியமான வேலை ஒன்று இருந்தது, அதனால் தாமதமாகிவிட்டது என்றார். என் மனம் சற்று அமைதியடைந்தது. நான் அவர் அருகே சென்றபோது அவர் என் கையை பிடித்து என்னை விலக்கிவிட்டார். தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டும் ராதா. என் அண்ணன் உன்னை பொது மேடையில் விட்டு சென்றதால் தான் இந்த திருமணம் நடந்தது. நீ இப்போதும் என் அண்ணனின் மணப்பெண், என் அண்ணி. நான் உன்னை மனைவியாக என்றுமே பார்க்க முடியாது. சமூகத்தில் உன் மானம் போகக்கூடாது என்பதற்காகவும் என் தாயின் கட்டாயத்திற்காகவும் மட்டுமே நான் உன்னை திருமணம் செய்தேன். நீ மிக நல்லவள். ஆனால் என்னால் உன்னை கணவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் நம் உறவை பற்றி பேசக்கூடாது என்பதற்காக நாம் ஒரே அறையில் இருப்போம். ஆனால் உனக்கு விருப்பமானதை நீ செய்யலாம். உனக்கு பழைய காதலன் யாராவது இருந்தால் அவனுடன் நீ வாழலாம். உனக்கு நான் முழு ஆதரவு தருகிறேன். என் அண்ணன் உனக்கு இழைத்த துரோகத்திற்கு நான் உன் கூட நிற்பேன். ஆனால் தயவு செய்து என்னிடமிருந்து விலகியே இரு.
என்னால் உன்னுடன் கணவன் மனைவி உறவு வைத்திருக்க முடியாது என்று கையை எடுத்துக்கொண்டு விலகினார். நான் அவரைதான் முதல் பார்வையிலேயே விரும்பினேன் என்று என்னால் அப்போது சொல்ல முடியவில்லை. என் காலடியில் பூமி குலுங்குவது போல் உணர்ந்தேன். என்னால் பேசுவதற்கோ கேட்பதற்கோ இயலவில்லை. என் கோபத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டு, எனக்கு உன்னை திருமணம் பிடிக்கவில்லை என்றால் நீ முதலிலேயே சொல்லியிருக்கலாம். இப்போது என்னை உன் மனைவி என்று ஏற்றுக்கொள்ளாமல் என் உரிமைகளையும் மறுக்கிறாயே என்றேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இதுதான் உண்மை. உன்னை ஒருபோதும் அந்த நோக்கில் பார்க்க முடியாது. இதை நீ உன் மனதில் ஆழ பதிய வைத்துக்கொள் என்று சஞ்சய் கூறிவிட்டு சென்று படுக்கையில் அமர்ந்தார். நான் அங்கேயே சிலை போல நின்று கண்ணீர் வடித்தேன். என் திருமண வாழ்வு குறித்த அத்தனை அருமைகளுமே இப்போது நீரில் கரைந்த கோலமாகிவிட்டன. ஒருவன் திருமண மேடையிலேயே விட்டு ஓடினான். நான் விரும்பிய இன்னொருவன் திருமணம் செய்தும் என்னை மனைவியாக ஏற்க மறுக்கிறான். இந்த வீட்டில் நான் எந்த தகுதியுடன் வாழ்வேன் என்ற கேள்வியுடன் நான் மெல்ல சென்று படுக்கையில் சாய்ந்தேன். அந்த கவலையிலேயே எப்போது உறங்கினேன் என்று தெரியவில்லை. மறுநாளும் வழக்கம் போல சஞ்சய் எனக்கு முன்பே அறையை விட்டு சென்று விட்டார். கல்லூரி நாட்களில் என் தோழிகள் திருமணத்திற்கு பிறகு கணவன் காலையில் நெற்றியில் முத்தமிட்டு எழுப்புவான் என்று சொன்னதையெல்லாம் நினைத்து மனம் கனத்தது. என் திருமணம் நிறமிழந்து போயிருந்தது. கனத்த மனதுடன் எழுந்து குளித்து முடித்து சமையலறைக்கு சென்று காலை உணவை தயாரித்தேன். உணவை சஞ்சயின் தட்டில் வைப்பதற்காக கொண்டு வந்த போது அவர் தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தார். நான் மௌனமாக உணவை பரிமாறிவிட்டு சமையலறைக்கு திரும்பினேன். என் கண்கள் மீண்டும் கண்ணீரில் கரைந்தன. ஒரு பெண்ணுக்குரிய ஆசைகள் அனைத்தும் இப்படி புஸ்ஸாகி போகுமென்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. நான் அழகில் சளைத்தவள் இல்லை. என்னை காட்டிலும் அழகானவர்கள் யாரும் இந்த வீட்டில் இல்லை. இருந்தும் என் விதி இப்படி விளையாடுகிறது. பெற்றோர் தேர்ந்தெடுத்தவர் மேடையில் விட்டு சென்றார். நான் தேர்ந்தெடுத்தவரோ என்னை கண்டுகொள்ளவே இல்லை. நான் மிகவும் சோர்ந்து போயிருந்தேன். இப்படியே சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் என் மாமியார் என் அறைக்கு வந்து கட்டிலில் என் அருகில் அமர்ந்து, ராதா, சஞ்சய் உன்னுடன் சரியாக இருக்கிறானா என்று மெல்ல கேட்டார். நான், ஆமாம் மாமி, அவர் நன்றாக இருக்கிறார் என்றேன். மாமியார் தயங்கி, மகளே, நான் உன்னிடம் வேறு ஒன்றை கேட்கிறேன். கணவன் மனைவிக்குரிய நெருக்கமான உறவு உன்னிருவருக்கும் இருக்கிறதா? நீ என் கேள்வியை புரிந்து கொள்கிறாயா? இல்லையென்றால் நான் வெளிப்படையாகவே கேட்கிறேன். உங்கள் இருவருக்கும் இடையே உடல் ரீதியான உறவில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறதா என்று கேட்டார். மாமியாரின் இந்த கேள்வியை கேட்டதும் நான் வெட்கத்தால் தலை குனிந்து நின்றேன். இல்லை மாமி என்று மட்டும் மெதுவாக பதில் சொன்னேன். மாமியார் பெருமூச்சுடன், எனக்கு தெரியும் மகளே, நான் இந்த வீட்டில்தான் இருக்கிறேன். உங்கள் இருவரையும் நான் ஒருபோதும் நெருங்கி பேசக்கூட பார்க்கவில்லை என்றார். என் ஒரு மகன் உனக்கு துரோகம் செய்தாலும் இன்னொரு மகன் நிச்சயம் உன்னை ஏற்றுக்கொள்வான். இப்போது உன்னை அவனால் ஏற்க முடியவில்லை. அவன் வயது குறைவு, உலக நடப்புகள் தெரியாதவன். அவனுக்கு இப்போது படிப்பு வெறி மட்டுமே இருக்கிறது. பள்ளியில் எப்போதும் முதல் மாணவனாக வந்தவன். நல்ல கல்லூரியில் அவனுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. அவன் படிக்க விரும்புகிறான். நான் அவனிடம் இது பற்றி எப்போதெல்லாம் பேசுகிறேனோ அவன் காது கொடுத்து கேட்பதில்லை. அம்மா, நான் உன் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டேன். இதற்கு மேல் என்னிடம் எதையும் எதிர்பார்க்காதே. நான் என் படிப்பில் மும்முரமாக இருக்கிறேன்.
உங்கள் மானத்தை காப்பாற்றி விட்டேன். இனிமேல் இதையெல்லாம் நீதான் சமாளிக்க வேண்டும் என்கிறான். ராதா, எனக்கு சற்று கால அவகாசம் கொடு. சஞ்சய் நிச்சயம் உன்னை ஏற்றுக்கொள்வான். உனக்குரிய உரிமையை கொடுப்பான் என்று கெஞ்சும் குரலில் கூறினார். இதை கேட்டதும் நான் உடைந்து போய் அழத் தொடங்கினேன். இத்தனை நாட்களாக என் மனதில் புதைந்து கிடந்த துயரம் கண்ணீராய் பெருகியது. என் அம்மா தொலைபேசியில் அழைக்கும் போது கூட சஞ்சய் என் மீது மிகவும் அன்பாக இருக்கிறார் என்று பொய் சொல்லியிருக்கிறேன். இப்போது மாமியார் கொடுத்த ஆறுதலில் என் கண்ணீர் நிற்கவில்லை. மகளே, நீதான் முன்முயற்சி எடுக்க வேண்டும். சஞ்சய்க்கு இப்போது 18 வயதுதான் ஆகிறது. ஒரு பெண் தன் அழகால் மட்டுமே தன் கணவனை வசீகரிக்க முடியும் என்று என் மாமியார் சொன்னார். இந்த வார்த்தைகள் எனக்குள் மீண்டும் ஒரு சிறிய நம்பிக்கையை விதைத்தது. திருமணமான 3 மாதங்கள் கடந்துவிட்டன. இன்னொரு முயற்சி எடுத்துதான் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அன்றிரவு நான் மீண்டும் தயார் ஆகி என் கணவருக்காக காத்திருந்தேன். சஞ்சய் அறைக்குள் நுழைந்ததும் நான் அவர் அருகில் செல்ல முயன்றேன். அவர் மெதுவாக என்னிடமிருந்து விலகி சென்றார். நான் அவரை பாய்ந்து சென்று கட்டி அணைத்தேன். அவர் என்னை ஆவேசத்துடன் விலக்கிவிட்டு, ராதா, நான் ஏற்கனவே உன்னை எச்சரித்திருக்கிறேன். என்னிடமிருந்து இது போன்ற எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது. உன்னை அந்த நோக்கில் நான் பார்க்கவில்லை. என் மனதில் உனக்காக அப்படி எந்த உணர்வும் இல்லை. உன் உணர்வுகளை நீயே கட்டுப்படுத்திக்கொள். என் மீது திணிக்காதே. எனக்கு என் வாழ்க்கையில் வேறு பல இலக்குகள் உள்ளன. இந்த மாதிரியான வீண் முயற்சிகளை நிறுத்திவிடு. நீயும் அம்மாவும் என்னை கட்டாயப்படுத்தினால் நான் இந்த வீட்டை விட்டே சென்று விடுவேன் என்று கோபமாக கத்தினார். நான் கோபத்துடனும் வருத்தத்துடனும், நம் திருமணமான 3 மாதங்கள் ஆகிவிட்டன. என் வாழ்நாள் முழுவதையும் இப்படித்தான் கழிக்க வேண்டுமா என்று நீ நினைக்கிறாயா? உன் அண்ணனைப் போலவே நீயும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஏன் என்னை திருமணம் செய்தாய் என்று என் மனதில் இருந்த கோபம் அனைத்தையும் வார்த்தைகளாக கொட்டினேன். நான் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொன்னேன். சஞ்சய் மௌனமாக என் பேச்சை கேட்டார். அவர் என்னை கண்டுகொள்ளவில்லை. கோபத்தில் என் கையை உதறிவிட்டு நான் அறையை விட்டு வெளியேறினேன். நடு ஹாலில் உள்ள சோபாவிலேயே படுத்து தூங்கினேன். என் வாழ்க்கை ஒரு முட்டுச்சந்துக்கு வந்திருந்தது. என்னால் முன்னோக்கியும் செல்ல முடியவில்லை, பின்னோக்கியும் திரும்ப முடியவில்லை. என் மாமியார் ஒரு சில முறை சஞ்சயை வற்புறுத்திய போது அவன் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறினான். அவன் விடுதியில் தங்கி படித்தான். அவனது கவனம் முழுக்க படிப்பில் மட்டுமே இருந்தது. ஒரு வருடமும் இப்படியே கடந்து போனது. ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் காலை கதவு மணி அடித்தது. என் இதயம் திக்கென்றது. சஞ்சய் திரும்பி வந்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் கதவை திறந்தபோது என் எதிரே சுமித் தன் மனைவியுடன் நின்றதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தேன். என் மாமியாரும் என்னை பின்தொடர்ந்து வந்து அதைக் கண்டு திகைத்தார். சஞ்சய் தான் தன் அண்ணனையும் அண்ணியையும் வீட்டிற்கு வர சொல்லியிருந்தார். அவன் தன் மனதில் இருந்த விஷயங்களை சுமித்திடம் பேசியிருந்தான். நான் என் படிப்பை முடிக்கும் வரை இது பற்றி எல்லாம் யோசிக்க மாட்டேன். ராதா தன் வாழ்க்கையை தொடர வேண்டும். அவள் எனக்காக காத்திருக்க வேண்டாம். அவள் தன் படிப்பை தொடரலாம் அல்லது வேறு எதை கருதுகிறாளோ அதை செய்யலாம். அவள் என்னிடமிருந்து விவாகரத்து கேட்டாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் ஒரு நல்ல நிலையில் வரும் வரை இந்த உறவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ராதா மீது எனக்கு எந்த உணர்வும் இல்லை என்று கூறியிருந்தான்.
சுமித்தும் அவன் மனைவி சுகந்தாவும் என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டனர். சுமித், மன்னிக்கவும் ராதா, நான் சுகந்தாவை காதலித்தேன். அதனால்தான் உன்னை திருமணம் செய்யவில்லை. சுகந்தாவும் என் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறாள். என் தம்பி சஞ்சயும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். நீ விரும்பினால் இந்த வீட்டிலேயே இருந்து அவனுக்காக காத்திருக்கலாம். உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லது நீ மகிழ்ச்சியுடன் இங்கிருந்து செல்லலாம் என்றான். சுமித்தின் பேச்சை கேட்டதும் நான் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனேன். வேறு வழியின்றி என் தாயிடம் நடந்ததையெல்லாம் சொன்னேன். என் தாயார் என் மாமியாரிடம் சண்டையிட்டு, உங்கள் மகனிடம் முதலிலேயே கேட்டிருக்க வேண்டும். அவன் சம்மதமில்லாமல் என் மகளின் வாழ்க்கையை சீரழித்து விட்டீர்கள். உங்கள் இரு மகன்களும் என் மகளை தள்ளிவிட்டார்கள் என்று சத்தம் போட்டார். என் திருமண வாழ்வு குறித்த எல்லா கனவுகளும் சிதைந்து போயின. திருமணத்தின் பெயரை கேட்டாலே பயம் ஏற்பட்டது. என் தாயின் அரவணைப்பில் என் வீட்டிற்கு திரும்பினேன். என் அம்மா என்னிடம் மன்னிப்பு கேட்டு, நீ சம்மதிக்கும் வரை உனக்கு வேறு உறவு பார்க்க மாட்டேன். இப்போது நீ உன் படிப்பை தொடரலாம் என்றார். நானும் திருமணத்தை பற்றிய நினைவுகளை என் மனதிலிருந்து நீக்கிவிட்டு படிக்கத் தொடங்கினேன். ஆசிரியர் பயிற்சிக்கு விண்ணப்பித்து வேறொரு நகரத்திற்கு சென்றேன். அங்கே 4 வருடங்களில் என் பயிற்சி முடிந்தது. நான் கற்பித்தல் பணிக்காக விண்ணப்பித்த போது ஒரு சர்வதேச பள்ளியில் எனக்கு வேலை கிடைத்தது. என் சம்பளம் மிக நன்றாக இருந்தது. இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காதலில் ஒரு முறை ஏமாற்றமடைந்தவர் மிக உறுதியானவராக மாறுவார்கள். எனக்கு இருமுறை ஏமாற்றம் கிடைத்தது. அது என்னை மேலும் கடினமானவளாகவும் வெற்றியை நோக்கிய பாதையில் செல்லவும் உதவியது. இப்போது எனக்கு துணையை பற்றிய எண்ணமே இல்லை. நான் பணிபுரியும் சர்வதேச பள்ளியில் சுதந்திர தினத்திற்காக கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்காக ஒரு திரைப்பட நட்சத்திரம் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அவரது பாதுகாப்பிற்காக அருகிலுள்ள காவல் நிலையத்திலிருந்து போலீஸ் அதிகாரிகள் வந்திருந்தனர். அப்போது என் எதிரில் இன்ஸ்பெக்டர் சீருடையில் ஒருவரை கண்டதும் நான் உள்ளம் நடுங்கி போனேன். என் ஆத்மாவே அதிர்ந்தது. ஏனென்றால் அவர் வேறு யாருமில்லை, அவர் சஞ்சய். அவர் என்னை பார்த்ததும் அடையாளம் கண்டு கொண்டார். நான் சஞ்சய்க்கு விவாகரத்து கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் என் மனதில் வாழ்ந்து வந்தார். என் வாழ்நாள் முழுவதையும் அவர் பெயரிலேயே கழிக்க நான் தயாராக இருந்தேன். ஆனால் சஞ்சய் என்னை தடுத்து நிறுத்தி என் காலடியில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டார். ராதா, நான் உனக்கு செய்த தவறுக்கான தண்டனை எனக்கு கிடைத்துவிட்டது என்றார். அவர் தன் கல்லூரி இறுதி காலத்தில் ஒரு பெண்ணை காதலித்ததாகவும் அவளை பைத்தியம் போல் விரும்பியதாகவும், ஆனால் அவள் பணத்திற்காக மட்டுமே தன்னுடன் பழகினாள் என்றும், அவள் உண்மை தெரிந்தபோது தன்னையே வெறுத்ததாகவும் சொன்னார். அதன் பிறகு உன் நினைவுகள் என்னை வாட்டின. ஆனால் உன்னை எதிர்கொள்ள எனக்கு தைரியம் இல்லை. யாரோ ஒருவரிடம் விசாரித்த போது நீ இன்னும் திருமணம் செய்யவில்லை என்றும் ஒரு சர்வதேச பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்கிறாய் என்றும் தெரிந்தது. உன் வெற்றி எனக்கு மகிழ்ச்சியை அளித்தது. ஆனால் உன்னை கண்டுபிடிக்கும் தைரியம் என்னிடம் இல்லை. இன்று தெய்வம் நம் இருவரையும் சேர்த்து வைத்திருக்கிறது. அதுவும் இந்த சுதந்திர தினத்தன்று. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. பார், உன் கணவன் இப்போது ஒரு இன்ஸ்பெக்டர். நீ ஒரு ஆசிரியை. நம் ஜோடி மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றார். நான் சஞ்சயை முன்பே விரும்பியவள். இன்ஸ்பெக்டர் சீருடையில் அவர் மேலும் அழகாக காணப்பட்டார். அவர் அந்த காலகட்டத்தில் தன் மனைவியின் அன்பில் மூழ்கியிருந்தால் ஒரு இன்ஸ்பெக்டராக மாறியிருக்க முடியாது. நானும் ஒரு ஆசிரியை ஆயிருக்க முடியாது. காலம் மிக சக்தி வாய்ந்தது. அந்த காலம் எங்களை இன்று வெற்றிகரமான மனிதர்களாக ஆக்கியுள்ளது. நான் உடனே சஞ்சயை மன்னித்து அவரை இறுக்கி அணைத்து கொண்டேன். என் இதயத்தில் வேறு யாருக்கும் இடமில்லை. நிகழ்ச்சி முடிந்ததும் சஞ்சய் என்னை நேராக வீட்டிற்கு அழைத்து சென்றார். என் மாமியார் மற்றும் சுமித் என்னை கண்டதும் வியப்படைந்தனர். சஞ்சய் தன் அண்ணனை கட்டிப்பிடித்து தன் தாயிடமும் அண்ணனிடமும் மன்னிப்பு கேட்டார். இன்று வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. நாங்கள் அனைவரும் நிறைய பேசிக் கொண்டிருந்தோம். நான் சமையல் முடித்து இரவு உணவை பரிமாறி பாத்திரங்களை கழுவி முடித்து விட்டு மனதில் ஒருவித அமைதியுடனும் கேள்வியுடனும் என் அறைக்குள் சென்றேன். இப்போது என்ன நடக்கும் என்று யோசித்தேன். சஞ்சய் அறைக்குள் நுழைந்த போது திடீரென விளக்கு அணைந்தது. பின்னால் இருந்து யாரோ என்னை கட்டி இழுக்க என் இதய துடிப்பு அதிகமானது. என்னால் கத்த முடியவில்லை. ஏனெனில் யாரோ என் வாயை மூடியிருந்தார்கள். பிறகு மெதுவாக என்னை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு சென்று கட்டிலில் அமர வைத்தார்கள். விளக்கு போடப்பட்டது. எதிரே நான் இத்தனை நாட்களாக கனவு கண்ட, அவருக்காக 8 வருடங்கள் காத்திருந்த என் காதலன் சஞ்சய். அறை முழுவதும் பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அது ஒரு முதலிரவு அறை போல் காட்சியளித்தது. இதை கண்டபோது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனாலும் ஒரு புறம் கோபமும் வந்தது. 8 வருடங்களாக என் நிலையை அவர் ஒருபோதும் விசாரிக்கவில்லை. அவர் ஏதோ ஒரு பெண்ணை காதலித்ததாக சொன்னது என் மனதை மிகவும் புண்படுத்தியது. சஞ்சய் என் கைகளை பிடித்து கொண்டு, ராதா, என்னை மன்னித்துவிடு. நான் உனக்கு செய்த அனைத்திற்காகவும் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். இன்று நான் மிகவும் வெட்கப்படுகிறேன். ஆனால் நம்பு, இனிமேல் நீ தவிர வேறு யாரும் என் மனதில் இல்லை. நம் திருமணம் ஒரு அழுத்தத்தின் காரணமாக நடந்தது என்று உனக்கு நன்றாக தெரியும். அப்போது எனக்கு படிப்பின் வெறி மட்டுமே இருந்தது. பார், இன்று உனக்கு முன்னால் நான் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கிறேன். நான் உன் மனதை புண்படுத்திவிட்டேன். எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. கடந்த காலத்தை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஆனால் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உன் காலடியிலேயே இருப்பேன் என்றார். நானும் அவரை மனதார மன்னித்து விட்டேன். பிறகு சஞ்சய் விளக்கை அணைத்துவிட்டு செய்ததை என் கனவிலும் நினைத்து பார்த்ததில்லை. அவர் மிகவும் காதல் நிறைந்தவராக இருந்தார். மூச்சு விடக்கூட நேரம் கொடுக்கவில்லை. இப்போது அவர் ஒரு முழு ஆளாக மாறியிருந்தார். எனக்கு 32 வயதாகி விட்டது. சஞ்சய்க்கும் இப்போது 24 வயது. இன்றைய இரவு மிகவும் வித்தியாசமானது. அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவர் படுக்கையில் இருந்து என்னை ஒருபோதும் எழுந்திருக்க விடவில்லை. அவர் பொழிந்த காதல் நான் கனவிலும் கண்டிராதது. நான் ஆவலுடன் காத்திருந்த அந்த நாள் இன்று வந்துவிட்டது. இன்று இரவு இனிமையான வலியும் காதலும் நிறைந்த இரவாக இருந்தது. இப்போது நான் என் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் திருமண பந்தம் முடிந்து 12 வருடங்கள் ஆகிவிட்டன. எங்களுக்கு 2 அழகான குழந்தைகள் இருக்கிறார்கள். இப்போது நான் என் குடும்பத்துடன் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறேன். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.